அனைவருக்கும் வணக்கம். கோதை ஜோதிட நிலையம் ஜூன் மாதம் 15ஆம் தேதி மிதுன ராசிக்கான பலன்களை நாம் பார்க்க போகிறோம். ராசியிலே சந்திர பகவான் சந்திராஷ்டம காலகட்டத்தில் இருப்பதனாலே நினைத்த காரியங்கள் சில அலைச்சல்கள் உண்டாகும். எதிர்பாராத சில வாய்ப்புகள் அமையும். உத்தியோகத்தில் பொறுப்புகள் மேம்படும். மற்றவர்கள் பேச்சுக்களை பொறுமையாக கையாளவும். எதிலும் பதற்றமின்றி செயல்பட வேண்டும். பயணங்கள் தேவையான ஆவணங்கள் எடுத்து செல்லவும். பலதரப்பட்ட சிந்தனைகளால் இன்றைய நாளில் குழப்பங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. செலவுகள் நிறைந்த நாளாக இந்நாள் அமைகிறது. அதனால இந்த சந்திராஷ்டம காலகட்டத்துல சற்றே கவனமாக இறை வழிபாட்டு மீது கவனம் செலுத்தினால் இந்நாள் இனிய நாளாக அமையும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 1, அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறம். மிதுன ராசிக்கான நட்சத்திரங்கள் மிருகசிரிசம் அலைச்சல் உண்டாகும். திருவாதிரை பொறுமை வேண்டும். புனர்பூசம் குழப்பங்கள் நீங்கக்கூடிய நாளாக இந்நாள் அமைகிறது. நம்முடைய கோதை ஜோதிட சேனல் வந்து இந்நாள் இனிய நாளாக அமையட்டும்.
மறையும். பிடித்தவர்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நமது கோதை ஜோதிட நிலையம் மிக குறைந்த கட்டணமாக ஜாதகம் பிரசன்னம் பார்க்கப்படுகிறது.
லைக் பட்டன் கொடுங்க. நீங்க லைக் பட்டன் கொடுக்க தான் இன்னும் நிறைய வீடியோக்கள் எங்களால கொடுக்கறதுக்கு உற்சாகமாக இருக்கும்.
கீழே உள்ள நம்பரை கான்டாக்ட் செய்து கொள்ளவும்.
அதே நேரத்தில் நம்முடைய ஜாதகம், திருமண பொருத்தம், பிரசன்னம் பார்க்க விருப்பம் உள்ள நேயர்கள் கீழே உள்ள நம்பரில் கான்டாக்ட் செய்து கொள்ளலாம்.
நன்றி, வணக்கம். நிலையம் மிக குறைந்த கட்டணமாக ஜாதகம் பிரசன்னம் பார்க்கப்படுகிறது.
குறைந்த கட்டணமே வாங்கப்படுகிறது.
கீழே உள்ள நம்பரை கான்டாக்ட் செய்து கொள்ளவும்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.